பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் 11 பேர் கைது செய்யப்பட்டனர். இதில் ஒருவரான திருவேங்கடத்தை ஆம்ஸ்ட்ராங் படுகொலையின் போது பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்களை பறிமுதல் செய்ய போலீசார் இன்று காலை அழைத்து சென்றனர். அப்போது அவர் மறைத்து வைத்திருந்த ஆயுதங்களால் போலீசாரை தாக்கி தப்பிக்க முயன்றதாக கூறப்படுகிறது. இதையடுத்து போலீசார் திருவேங்கடத்தை என்கவுண்டரில் சுட்டுக் கொன்றனர். பெருந்தலைவர் காமராசரின் பிறந்த நாளில் அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளியில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தை தமிழ்நாடு அரசின் சார்பில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நாளை காலை தொடங்கி வைக்கிறார். இந்த திட்டத்தின் மூலம் 3995 அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளிகளில் பயிலும் 2,23,536 குழந்தைகள் பயனடைவர். அமெரிக்க முன்னாள் அதிபர் டிரம்ப் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்ட சம்பவத்திற்கு பிரதமர் மோடி கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான எக்ஸ் தள பதிவில் அவர், என் நண்பர் முன்னாள் அதிபர் டொனால்டு டிரம்ப் மீது நடத்தப்பட்ட தாக்குதலால் வருத்தமடைகிறேன். இந்த சம்பவத்திற்கு கடும் கண்டனம் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். ஜெய்ப்பூர் விமான நிலையத்தில் மத்திய தொழிற் பாதுகாப்பு படை சப் இன்ஸ்பெக்டர் ஒருவரின் கன்னத்தில் விமான நிறுவன பெண் ஊழியர் ஒருவர் அறைந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தில் விமான நிறுவன பெண் ஊழியர் மத்திய தொழிற் பாதுகாப்பு படை அதிகாரிகளால் தகாத வார்த்தைகளுக்கு உட்படுத்தப்பட்டதோடு பாலியல் துன்புறுத்தலுக்கும் ஆளாகியுள்ளார் என்ற திடுக்கிடும் தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்காவில் அதிபர் தேர்தல் விரைவில் நடைபெற உள்ள நிலையில் குடியரசுக் கட்சி வேட்பாளர் டொனால்டு டிரம்ப் நேற்று பென்சில்வேனியாவில் நடந்த பிரச்சார கூட்டத்தில் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது டிரம்ப் மீது மர்ம நபர் துப்பாக்கி சூடு நடத்தினார். அதிர்ஷ்டவசமாக சிறு காயங்களுடன் டிரம்ப் உயிர் தப்பினார். இத்தாலிய பண்ணைகளில் கொத்தடிமைகளாக நடத்தப்பட்ட 33 இந்தியர்களை அந்நாட்டு போலீசார் மீட்டுள்ளனர். 15 லட்சம் தந்தால் இத்தாலியில் நல்ல வருங்காலத்தை அமைத்து தருவதாக 2 ஏஜென்ட்டுகள் அவர்களை ஏமாற்றி சீசனல் ஒர்க் விசாவில் பணியில் சேர்த்து உள்ளனர். கோபா அமெரிக்கா கால்பந்து தொடரின் அரையிறுதியில் தோல்வியை தழுவி கனடா மற்றும் உருகுவே அணிகள் மூன்றாம் இடத்திற்கான போட்டியில் மோதின. இந்த போட்டி சமனில் முடிந்தது. இதனால் பெனால்டி ஷூட் அவுட் கொண்டுவரப்பட்டது. இதில் உருகுவே அணி 3-4 கணக்கில் வெற்றி பெற்று மூன்றாவது இடம் பிடித்தது.